நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
என்ன மீறி உன்னால போகமுடியாது?
கதவு சாத்தி நான் எப்படி அழகாக கதவெல்லாம் சாத்தி எப்படி வச்சுருந்தேன் சார்? யாராவது.
அதுல்யா ரவி ரூமில் நடந்த சம்பவம். பணிப்பெண் பார்த்த பதுசு வேலை. சிசிடிவியில் சிக்கிய அக்கா தங்கை. குறும்படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை அதுல்யா ரவி. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்த காதல் கண்கட்டுதை என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். தொடர்ந்து ஏமாலி, நாடோடிகள் இரண்டு, முருங்கைக்காய் சிப்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடிகையாக நடித்தார். ஆனால் அவருடைய படங்கள் பெரிய அளவில் ஹிட் அடிக்காமல் சென்றதால் சினிமாவில் தனக்கான இடத்தை பிடிக்க போராடி வருகிறார். இதனால் கிடைக்கும் வாய்ப்புகளில் லோ பட்ஜெட் படங்களிலும் சோசியல் மீடியாவிலும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். தொடர்ந்து கோவை வடவள்ளி மருதம் சாலையில் உள்ள வீட்டில் அதுல்யா ரவி தனது தாயார் விஜயலட்சுமியுடன் குடியிருந்து வருகிறார். இந்த நிலையில் அதுல்யா ரவியின் வீட்டில் இருந்த பாஸ்போர்ட் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் பணம் திருடு போனது. அதுல்யா ரவியின் தாய் விஜயலட்சுமி வீடு முழுவதும் பாஸ்போர்ட் மற்றும் பணத்தை தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. இதனால் வேறு வழியின்றி விஜயலட்சுமி வடவள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த வடவள்ளி போலீசார் அதுல்யா ரவியின் வீட்டில் நடந்த திருட்டு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அதுல்யா ரவியின் வீட்டில் நடந்த திருட்டில் அங்கு வேலை பார்க்கும் பெண்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அதுல்யா ரவியின் வீட்டில் வேலை பார்க்கும் தொண்டாமுத்தூர் அடுத்த குளத்துப்பாளையத்தைச் சேர்ந்த செல்வி என்பவரிடம் சந்தேகத்தின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது போலீசாரின் விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக செல்வி பதிலளித்துள்ளார். இதனால் மேலும் சந்தேகம் அடைந்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அதில்தான் உண்மை சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. அதுல்யா ரவியின் வீட்டில் வேலை பார்த்து வந்த செல்வி தனது தோழியுடன் சேர்ந்து பணம் மற்றும் பாஸ்போர்ட்டை திருடியதை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து திருட்டில் ஈடுபட்ட செல்வி மற்றும் அவரது தோழியான சுபாஸ்ரீயை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் திருடப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து திருடப்பட்ட பாஸ்போர்ட் எங்கு உள்ளது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே அதுல்யா ரவியின் வீட்டில் நடந்த திருட்டு குறித்து சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சம்பளம் தொடர்பாக அதுல்யாவுக்கும் பணிப்பெண்ணுக்கும் தகராறு இருந்து வந்ததாகவும் அந்த கோபத்தில் அதுல்யா வெளிநாடு செல்வதை தடுக்க பாஸ்போர்ட்டை திருடியதாகவும் கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.